வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் புதுவை அரசு மற்றும் காங்கிரஸ் சார்பில் அனுசரிப்பு. கல்லூரிகளுக்கு இடையேயான கபடி போட்டி பரிசுகளை வழங்கினர் சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன் மற்றும் கல்யாணசுந்தரம். வன்முறை எதிர்ப்பு தினம் அரசு அதிகாரிகள் உறுதிமொழி ஏற்பு. இனி விரிவான செய்திகள். புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான முதலமைச்சர் கபடி போட்டி உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி சார்பில் கல்லூரிகளுக்கு இடையேயான முதலமைச்சர் கோப்பைக்கான கபடி போட்டி உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் இருபதற்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டன. போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா லாஸ்பேட்டையில் உள்ள சமுதாய கல்லூரியில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் லலிதா ராமகிருஷ்ணன் வரவேற்று பேசினார். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் பெண்கள் பிரிவில் பாரதிதாசன் மகளிர் கல்லூரி அணியும், ஆண்கள் பிரிவில் புதுவை பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி அணியும் சாம்பியன் பட்டம் பெற்றது. தொடர்ந்து கல்லூரியில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கைக்கு ஆன்லைன் மூலம் W W dot P U C C dot E D U dot in விண்ணப்பிக்கும் முறை தொடங்கி வைக்கப்பட்டது. அமரர் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளை அனுசரிக்கும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இரத்த தான முகாம் நடைபெற்றது.
முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் ஆண்டுதோறும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நினைவு தினத்தையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக அரசு பொது மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மாநில மருத்துவர் அணி தலைவர் மருத்துவர் பதூர் தலைமையில் நடைபெற்ற முகாமில் மாநில புரொபஷனல் காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ண பாரதி முன்னிலை வகித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், இளைஞர் அணி முன்னாள் தேசிய செயலாளர் லட்சுமிகாந்தன், வழக்கறிஞர் பிரிவு அணி செயலாளர் மருதுபாண்டியன், இளைஞர் அணி மாநில தலைவர் அனந்தபாபு, மகளிர் அணி மாநில தலைவி நிஷா மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் உறவினர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
ஓகே. பேஷண்ட் பேஷண்ட் இறங்குறாங்க. எந்த இடத்துல இருக்கிற நீ? எந்த இடத்துல இருக்கிற? சரி வா, ஜிஹெச் வாசல் வரைக்கும் வா. அண்ணா அதோ தலைவா தலைவா.
புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய வாய் சுகாதார திட்ட அலுவலகம் அறிவுறுத்தலின்படி காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையத்தில் புகையிலை பழக்கம் மீட்பு மையம் தொடங்கப்பட்டது.
புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய வாய் சுகாதார திட்ட அலுவலகம் அறிவுறுத்தலின்படி காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியன்று அனுசரிக்கப்படும் உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டு கருப்பொருளான புகையிலையின் கவர்ச்சியான முகமூடியை வெளிப்படுத்துதல், புகையிலை மற்றும் நிக்கோட்டின் பொருட்கள் மீதான புகையிலை நிறுவனங்களின் கவர்ச்சியான முகமூடியை அம்பலப்படுத்துதல் என்பதை கருத்தில் கொண்டு புகையிலை பழக்கம் மீட்பு மையம் இன்று தொடங்கப்பட்டது. மே மாதம் இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை இருவார புகையிலை எதிர்ப்பு விழாவாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பொது சுகாதார அலுவலக துணை இயக்குநர் சமிமு நிஷா பேகம் தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். மேலும் அவர் பேசுகையில் புகையிலை உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் குறித்து பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு தேசிய வாய் சுகாதார திட்ட அதிகாரி கவிப்பிரியா, மாநில காசநோய் தடுப்பு திட்ட அதிகாரி வெங்கடேஷ், மாநில புகையிலை கட்டுப்பாட்டு திட்ட ஆலோசகர் சூரியகுமார், பல் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் ரிக்து, மருத்துவ அதிகாரிகள் பிரதீப் குமார், சூர்யா கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், மருந்தாளுநர் ஜெகநாதன், கண் பரிசோதகர் மலர்விழி, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், கிராமப்புற செவிலியர்கள் விருத்தாம்பாள், ஜெயசெல்வி, சித்ரா, லலிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இறுதியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டன.
வைப்பு ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி. அதில் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் நான் அட்டன் பண்ணுறது. இதில் வந்து இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா,
இன்னைக்கு வந்திருக்கிறோம். எதுக்காக முக்கியமா வந்திருக்கோம்னா, இந்த புகையிலை தடுப்பு முகாம்னா என்னன்னா, நம்ம வீட்ல இருக்கிற நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, வீட்ல இருக்கிற அண்ணன், தம்பி, வீட்டுக்கார், அப்பா, யாரு வந்து புகையிலை
கிருமாம்பாக்கம் செயின்ட் ஜோசப் ஆங்கில மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் எஸ்எஸ்எல்சி மற்றும் பிளஸ் டூ தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர்.
கிருமாம்பாக்கம் செயின்ட் ஜோசப் ஆங்கில மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி ஜீவிகா நானூற்று எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும், மாணவர் மனோஜ் நானூற்று எண்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடமும், மாணவர் மோனிஷ் நானூற்று எழுபத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாவது இடமும் பெற்றுள்ளனர். மேலும் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்து எழுபது சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்கள் மோனிஷ் மற்றும் முகமது ஷபி ஆகியோர் அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்களும், மாணவிகள் ஜீவிகா, பிரஷ்னவி ஆகியோர் சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர் மோகனப்பிரியன் அறுநூறுக்கு ஐநூற்று முப்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும், மாணவி மெய்மொழி ஐநூற்று முப்பத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடமும் பிடித்துள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கும் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் பள்ளி தாளாளர் மோகன் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தார். இதுகுறித்து பள்ளி தாளாளர் மோகன் பேசுகையில், எமது பள்ளி மாணவர்களுக்கு நகர்ப்புற பள்ளிகளை காட்டிலும் தரமான கல்வியை குறைந்த கட்டணத்தில் கற்பித்து வருகிறோம். பனிரெண்டாம் வகுப்பு முடித்து விட்டு செல்லும் மாணவர்கள் நீட் மற்றும் ஜேஇஇ தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் அவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று ஐம்பது மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற மாணவர்களுக்கு மேல்நிலை வகுப்பு சேர்க்கை கட்டணத்தில் சிறப்பு சலுகை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. புதுச்சேரியில் கடந்த இரண்டு தினங்களாக அவ்வப்போது மழை பெய்து வந்த நிலையில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக புதுச்சேரியின் நகர பகுதிகளான உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, காமராஜர் நகர், உருளையன்பேட்டை மற்றும் கிராமப்புறங்களான மண்ணாடிப்பட்டு, ஏம்பலம், நெட்டப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் மழை பெய்தது. மேலும் இந்த மழையின் காரணமாக பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளையொட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மரியாதை செலுத்தினர்.
மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் இன்று புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள ராஜீவ்காந்தியின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, துணை சபாநாயகர் ராஜவேலு, அமைச்சர் சாயி சரவணகுமார், அரசு கொறடா ஆறுமுகம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மும்மத பிரார்த்தனை செய்யப்பட்ட நிலையில் வன்முறை எதிர்ப்பு உறுதிமொழியை முதலமைச்சர் ரங்கசாமி வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
அப்படி பிடிங்க, கொஞ்சம் இறங்கி பிடிங்க. Okay okay. அமரர் ராஜீவ்காந்தி புகழ், முன்னாள் பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி புகழ், அமரர் ராஜீவ்காந்தி புகழ், கம்ப்யூட்டர் புரட்சியை கொண்டு வந்த அமரர் ராஜீவ்காந்தி புகழ், கம்ப்யூட்டர் புரட்சியை கொண்டு வந்த அமரர் ராஜீவ்காந்தி புகழ், பஞ்சாயத்து ராஜ்யத்தை கொண்டு வந்த அமரர் ராஜீவ்காந்தி புகழ், அமரர் ராஜீவ்காந்தி புகழ், நம்ம தலைவர் ராஜீவ்காந்தி புகழ், நம்ம தலைவர் ராஜீவ்காந்தி புகழ், இந்திய தேசிய காங்கிரஸ்
கட்சி பேராலே, காங்கிரஸ் கட்சி பேராலே, அன்னை சோனியா பேராலே, ராகுல் காந்தி பேராலே, வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
நீங்க ஃபர்ஸ்ட் நவுங்க.
தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தானாம்பாளையம் செயின்ட் ஜோசப் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பள்ளியின் சேர்மன் வாழ்த்தி பாராட்டினார்.
Ariyankuppam commune Thanampalayam Saint Joseph ஆங்கில மேல்நிலைப் பள்ளி பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக நூறு சதவிகித தேர்ச்சியை பெற்றுத் தந்துள்ளது. அதேபோன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற்றுள்ளது. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சரண்யா என்கிற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று நாற்பது மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தையும், அரிதா என்கிற மாணவி ஐநூற்று இருபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தையும், திவ்யா என்கிற மாணவி ஐநூற்று ஆறு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஜீவிதா என்கிற மாணவி அறுநூறுக்கு ஐநூற்று முப்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும், ஷாலினி ஐநூற்று முப்பத்தி ஐந்து மதிப்பெண்களும், எம் என்கிற மாணவி ஐநூற்று இருபத்தி நான்கு மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பவித்ரா என்கிற மாணவி ஐநூறுக்கு நானூற்று எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும், இளமதி ஐநூறுக்கு நானூற்று எண்பத்தி நான்கு மதிப்பெண்களும், வைணவி நானூற்று எண்பது மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பவித்ரா மற்றும் ஹரிணி சமூக அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். பவித்ரா என்கிற மாணவி அறிவியல் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவர்கள் அனைவரையும் பள்ளியின் சேர்மன் ராமு மற்றும் துணை சேர்மன் திருமுருகன் ஆகியோர் சால்வை அணிவித்து பாராட்டி வாழ்த்தி இனிப்புகளை வழங்கினர். தொடர்ந்து மாணவர்களின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் அனைவரையும் பள்ளியின் சேர்மன் சால்வை அணிவித்து பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Twenty twenty-five batch for twelfth standard.
இங்கே பாருங்கம்மா, பார்த்துட்டியா? பார்த்துட்டியா? ம், டான்ஸ் பார்த்துட்டியா?
Academic toppers in eleventh standard.
வன்முறை எதிர்ப்பு தினம் உறுதிமொழி ஏற்ற அரசு அதிகாரிகள். வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் நிதி திரு ஆஷிஷ் மாதவ்ராவ் மோரே வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க அரசு செயலர்கள், தலைமை செயலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சட்ட செயலர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் தமிழில் உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses B S c Medical Laboratory Technology, B S c Dialysis Technology, B S c Optometry Technology, B S c Radiology Medical Imaging Technology, B S c Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். நூறு சதவீதம் அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் பத்தாயிரம் மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம்.
நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் ஏழு, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact eight double two zero nine three one eight four six.
நீ மட்டும் ஏன்டா சோகமா இருக்க?
எனக்கு நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம் இருக்கு. அதை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
எனக்கு எக்ஸாம் பத்தி பயமே இல்லை. ஏன்னா நான் அபாக்கஸ் ஸ்டூடெண்ட்.
நானும் அபாக்கஸ் ஸ்டூடெண்ட் தான். நீ எங்க படிக்கிற?
நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ் சிலபஸ்ல தான் ஸ்கூலிங், ஹையர் ஸ்டடீஸ் எல்லா விஷயத்தையுமே நல்லாவே கிளியர் பண்றாங்க. சுபிக்ஷம் அபாக்கஸ்ல படிச்ச நிறைய அண்ணா அக்கா நீட், ஜேஇஇ, கேட் அது மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணி இப்போ ஹையர் பிளேஸ்மெண்ட்ஸ்ல இருக்காங்க.
நீயும் சுபிக்ஷம் அபாக்கஸ்ல போய் ஜாயின் பண்ணலாம். படிப்பு மட்டும் இல்லாம எக்ஸாம் ஃபியரும் இருக்காது. அதே சமயத்துல நீ கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கலாம்.
இப்போ நானும் இன்னைக்குமே சேர்ந்துடுறேன்.
உங்க குழந்தைங்க எஜுகேஷன்ல டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்களா? அப்போ இன்று இணைந்திடுங்கள் சுபிக்ஷம் அபாக்கஸ். இங்க உங்க குழந்தைகளோட listening, memory, concentration, visual skill, numerical skill, confidence லெவல்னு இப்ப இருக்கிறத விட ஆறு மடங்கு பெட்டர் பண்ணி காமிக்கிறாங்க.
இப்போ எனக்கு மேக்ஸ்னா பயம் இல்லை, எக்ஸாம்னாலும் பயம் இல்லை. நீங்க தான் என்னோட வழிகாட்டி.
நம்ம எல்லாருக்கும் வழிகாட்டி
நம்ம சுபிக்ஷம் அபாக்கஸ்.
செய்திகள் தொடர்கின்றன. அரியாங்குப்பம் தொகுதி மாணவர்கள் சென்டாக்கில் விண்ணப்பிக்க தனது சொந்த செலவில் இலவச உதவி மையம் திறந்து மாணவர்களுக்கு உதவி செய்து வருகிறார் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். புதுச்சேரி மாநில அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் அரியாங்குப்பம் தொகுதியில் பிளஸ் டூ முடித்து சென்டாக்கில் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு உதவ முடிவெடுத்து அரியாங்குப்பத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் இலவச விண்ணப்ப உதவி மையத்தை திறந்துள்ளார். இங்கு சென்டாக் விண்ணப்பங்களை செலுத்தி சொந்த செலவில் பதிவேற்றம் செய்து கொடுத்து வருகிறார். கடந்த பதினேழாம் தேதி திறக்கப்பட்ட இந்த அலுவலகத்தில் மாணவர்கள் பலர் சென்டாக் விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்து வருகின்றனர். விண்ணப்ப கட்டணமான ரூபாய் ஆயிரத்தையும் மாணவர்களிடம் இருந்து வாங்காமல் தனது சொந்த செலவில் செலுத்தி வருகிறார். மாணவர்கள் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அந்த நகலையும் ரவி பாண்டுரங்கன் மாணவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே அந்த இது பண்ணுறாங்கல்ல, அதை எடுக்க கிட்ட போய்.
பேர் வீடியோக்கு வேணும், அதனால தான் வெயிட் பண்ணுங்க.
நான் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருக்கேன். இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு வந்து காலேஜ்லாம் சேர்றது வந்து சென்டாக் அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து நெட் சென்டர்லாம் போனால் தௌசண்ட் ருபீன்ற மாதிரி வாங்குறாங்க. இங்கே வந்து ரவி பாண்டுரங்க அண்ணன் வந்து இங்கே வந்து அவரோட சொந்த செலவில் எங்களுக்கு இலவசமாகவே எல்லாமே பண்ணி தராரு. இங்கே இங்கே வந்து எல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்தா அவங்களே வந்து எல்லாமே பண்ணி அப்ளை பண்ணி தராங்க.
வில்லியனூர் அருகே தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருள் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்சாகி வார்த்தல் மற்றும் செடல் திருவிழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் வில்லியனூர் அருகேயுள்ள தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளில் இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்சாகி வார்த்தல் மற்றும் செடல் திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக காலையில் ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு சந்தன அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பார்சாகி வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சியினை ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். தொடர்ந்து ஆலயத்தில் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் மாலையில் சடல் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரிசித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் சுவாமியின் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிடப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியை சார்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்பை கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் பகுதியில் இயங்கி வரும் தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரியாங்குப்பம் பகுதியில் இயங்கி வருகின்ற தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு புதுச்சேரி அரசால் வழங்கப்படும் இலவச மிதிவண்டியை அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி முப்பத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இலவச மிதிவண்டியை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பேசுகையில், புதுச்சேரி அரசானது பள்ளியில் பயில்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அனைத்து வகையான கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளை செய்து வருகின்றனர். அதனை மாணவ மாணவிகள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு சிறந்த முறையில் பயின்று பள்ளிக்கும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் பெருமையை சேர்க்க வேண்டும் என்பதனை கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சத்யவாணி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர்.
வந்திருந்து இருபத்தி ஏழு ஓப்பன் ஆகுதுன்னா ஒரு ஒரு கொஷினுக்கும் ஆன்சர் தப்புன்னு சொன்னீங்க. அந்த ரிசல்ட்டை இப்போ இந்த வருஷமும் நாங்கள் பயணிப்போம். ஒரு தோல்வி வந்து நம்முடைய உழைப்பை வந்து தீர்மானிக்காது என்றைக்குமே. நம்ம உழைக்கிறத உழைச்சிக்கிட்டே இருப்போம், அதுதான் ஓகேங்களா. இப்போ மிதிவண்டியை தரக்கூடிய
புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் வில்லியனூர் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பில் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தன்னார்வல அமைப்புகளின் கூட்டமைப்பு மற்றும் வில்லியனூர் பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கம் இணைந்து நடத்திய முப்பெரும் விழா வில்லியனூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் கொம்யூன் அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி ஆண்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தெற்கு மற்றும் மேற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார், சிறப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் முருகையன், பூக்கடை ரமேஷ் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவர் ரமேஷ், புதுச்சேரி கல்வித்துறை இயக்குநரகம் இணை இயக்குனர் ராமச்சந்திரன், முதன்மை கல்வி அலுவலர் குலசேகரன், பள்ளி கல்வித்துறை வட்டம் நான்கு பள்ளி துணை ஆய்வாளர் திருவரசன், வட்டம் ஐந்து பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் மற்றும் பல்வேறு இயக்கத்தின் தலைவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தி பாராட்டுகளை தெரிவித்தனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரையும் தலைவர் ஆறுமுகம் வரவேற்று சிறப்புரையாற்றினார். இதில் வில்லியனூர் விவேகானந்தா பள்ளி, கண்ணகி பள்ளி, கணுவாப்பேட்டை அரசு உயர்நிலைப் பள்ளி, இமாகுலேட் அரசு உதவி பெறும் பெண்கள் பள்ளி, கண்ணியமிகு காயிதே மில்லத் அரசு மேல்நிலைப் பள்ளி, அருமார்த்தபுரம் கல்யாண சுந்தரன் அரசு உயர்நிலைப் பள்ளி, கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளி, பிள்ளையார்குப்பம் அரசு உயர்நிலைப் பள்ளி, தொண்டமாநத்தம் அன்சாரி துரைசாமி அரசு பள்ளி, சேதராப்பட்டு, உறவையாறு, மங்களம் ஆகிய பகுதிகளை சார்ந்த பள்ளிகள் மற்றும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி வழங்கிய சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு மேல்நிலைப் பள்ளி, கோடம்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளி, பிள்ளையார்குப்பம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது.
அவர் அப்ப படிக்கிறப்ப டென்த்தி, ஆனா அப்ப இருந்தே நல்ல நண்பர் அவர். அதுல வந்து அவர் வந்து என்னுடைய நண்பர் மோகன்குமார். அப்ப இருந்தே நாங்க நான் பாட்னி, அவர் ஜுவாலஜி. அன்று
போனோம்னா எல்லாருமே நாங்கள் அரசு பள்ளி விவேகானந்தா ஸ்கூலில் படித்த மாணவர்கள் தான்.
பொறுப்பாசிரியர் வரவேற்கிறோம்.
என்ன பெட்ஷோ போதியா பூஜை வேற எவனா பெட்ஷோ போது வேற சொல்ல பாம்பு சத்தம் கேக்குது. டைம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன டைம் தெரியல, அதுக்கு ஓடிடலாம்.
Sahama Silambam club, Bluewhale parcel club மற்றும் போதை ஒழிப்பு குறித்து சிலம்பம் செய்து கொண்டு சுமார் ஐந்து கிலோமீட்டர் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாணவர்கள். ப்ளூவேல் மெட்டீரியல் ஆர்ட்ஸ் கிளப் போதை தடுப்பு குறித்து விழிப்புணர்வு பேரணி கடற்கரை சாலையிலிருந்து தொடங்கியது. பேரணியை காவல் கண்காணிப்பாளர் ரத்னா சிங் தொடங்கி வைத்தார். மேலும் இப்பேரணி காந்தி சிலையிலிருந்து இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கம் வரை சிலம்பம் சுற்றி கொண்டே சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஊர்வலமாக சென்றனர். மேலும் இதில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பூங்கொத்து கொடுத்து பாராட்டினார். மேலும் இதில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளை முன்னிட்டு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் பாரத பிரதமர் மறைந்த ராஜீவ்காந்தியின் நினைவு நாளை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல இடங்களில் அவருடைய திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்து வருகின்றனர். அதனொரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு அவருடைய திருவுருவ படத்திற்கு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து நினைவு அஞ்சலி செலுத்தினர். இதில் புதுச்சேரி மாநிலம் மற்றும் தொகுதியில் உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தி ராஜீவ்காந்தி வாழ்க, காங்கிரஸ் கட்சி வளர்க என்று கோஷங்களை எழுப்பி நினைவு அஞ்சலி செலுத்தினர்.
இந்திரா காந்தி வருங்கால அமைச்சர் அனந்தராமன், வருங்கால அமைச்சர், வருங்கால அமைச்சர் அனந்தராமன், வருங்கால அமைச்சர் அனந்தராமன், வருங்கால அமைச்சர் அமைச்சர்
பழனி தானாவே போதை ஆயிட்டாரு. பக்கத்துல நின்று போதை ஆயிட்டாரு பழனி.
வாழ்க. புகழ் ஓங்குக. வாழ்க.